மகாபாரதம் பாகம் முப்பத்தி ஆறு திரௌபதி அவைக்கு வர மறுத்தல் தாயங்கள் உருட்டப்பட்டது சகுனி தந்திரத்தால் இம்முறையும் துரியோதனனை வென்றான் துரியோதனன் மகிழ்ச்சியில் ஆரவரம் செய்தான் இப்பொழுதிலிருந்து பாண்டவர் உட்பட திரௌபதியும் என்னுடைய அடிமை என்றான் பாண்டவர்கள் துன்பத்தில் மூழ்கினர் துரியோதனன் ஏவலாளியை அழைத்து திரௌபதியை எனக்கு பணிபுரிய அழைத்து வா இது என் கட்டளை என கூறி அனுப்பி அனுப்பினான் அப்பொழுது விதுரர் எழுந்து துரியோதனா நீ இவ்வாறு செய்வது தர்மத்திற்கு உகந்தது அல்ல நீ செய்யும் இச்செயலுக்கு நிச்சயம் பாண்டவர்கள் உன்னை பழித்தீர்ப்பர் அதனால் பாண்டவர்களிடம் பணிந்து அவர்களிடமிருந்து பறித்தவற்றை திரும்ப கொடுத்துவிடு இவ்வாறு நீ செய்யவில்லை என்றால் நிச்சயம் மகாபாரத போர் நிகழும் அப்போரில் நீ மாண்டு ஒழிவாய் என்பதை மனதில் கொள் என்றார் துரியோதனன் விருது சொற்களை செவிகளில் வாங்கிக் கொள்ளவில்லை ஏவலாளியிடம் உடனே சென்று அவளை அழைத்து வா என்றான் ஏவலாளியும் திரௌபதியின் இருப்பிடத்தை அடைந்தான் திரௌபதியிடம் அம்மா சபையில் நடந்த சூதாட்டத்தில் தர்மர் அவர்கள் பொன் பொருட்களையெல்லாம் இழந்து பிரதேசத்தையும் இழந்து தம்பிகளையும் இழந்து கடைசியில் தங்களையும் சூதில் பணயமாக வைத்து தோற்றுவிட்டார் அரசர் துரியோதனன் தங்களை அவைக்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளார் என்றான் இதை கேட்ட திரௌபதி அனைவரும் சூழ்ந்திருக்கும் சபையில் பெண்கள் வருவது மரபா என்னை அழைத்து வர சொல்லி உன்னிடம் கூறியது யார் எனக் கேட்டாள் ஏவலாளி அரசர் துரியோதனன் தான் என்றான் அப்படி என்றார் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணையம் வைத்து இழந்தாரா இல்லை தர்மரை தன்னை இழந்த பின் என்னை பணையம் வைத்தாரா இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினாள் ஏவலாளி திரும்பி துரியோதனிடம் சென்றான் அரசே திரௌபதி அவர்கள் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணையம் வைத்து இழந்தாரா இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணையம் வைத்தாரா இக்கேள்விக்கான பதிலை அறிந்து வர சொல்லி அனுப்பியுள்ளார் என கூறினான் ஏவலாளி இவ்வாறு கூறியதை கேட்ட பாண்டவர்களின் கண்களில் கண்ணீர் ததும்பியது துரியோதனன் மூடனே நான் திரௌபதியை இங்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளேன் நீயோ அவள் கேட்கும் கேள்விக்கு என்னிடம் பதில் கேட்கிறாய் உடனே சென்று அவளை அழைத்து வா என கோபத்துடன் கூறினான் ஏவலாளி திரௌபதியின் மாளிகைக்கு சென்றான் ஆனால் திரௌபதி மறுபடியும் தர்மர் சூதாடும்போது போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணையம் வைத்தாரா இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினான் இதனால் கவலையுற்ற ஏவலாளி என்ன செய்வதென்று தெரியாமல் திரும்பி சென்று நடந்தவற்றை கூறினான் துரியோதனன் ஏளனமாக பார்த்து சித்து நீ ஏன் பயப்படுகிறாய் இந்த பாண்டவர்களை பார்த்துதான் பயப்படுகிறாயா துச்சாததனை அழைத்து தம்பி நீ சென்று அந்த திரௌபதியை உடனே அழைத்து வா அவள் மரம் வர மறுத்தால் அவளை பிடித்து இழுத்து வா என கூறி அனுப்பினான் துச்சாதனன் திரௌபதி மாளிகைக்கு சென்றான் ஏ திரௌபதி இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ சூதில் எங்களிடம் தோற்றிவிட்டாய் இனி நீ பாண்டவர்களின் மனைவியும் அல்ல துருபதனின் மகளும் அல்ல இன்று முதல் நீ என் அண்ணனின் அடிமை ஆவாய் அந்த ஏவாளாளியிடம் கூறியது போல் என்னிடம் கூற முடியாது வா என வா என் அண்ணனுக்கு வந்து பணிவிடை செய் என கூறினாள் திரௌபதி துச்சாதனா நான் உனது சகோதரர்களிடம் சதோ சகோதரர்களின் மனைவி நீ என்னிடம் இவ்வாறு பேசுதல் மரபல்ல உடன் உடன் பிறந்தோரின் மனைவியை சூதில் பணயமாக வைத்து விளையாடுவது உங்கள் குல மரபா என் கேள்விக்கான பதில் தெரியாமல் என்னால் சபைக்கு வர இயலாது என கடுமையாக கூறினாள் இதை கேட்டு கோபம் கொண்ட துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பற்றி இழுக்க முற்பட்டான் அப்பொழுது திரௌபதி அவனை தடுத்து உன்னால் என்னை தொட இயலாது நான் தீயில் இருந்து தோன்றிய யாக்கியசேனே என்னை தொடுவது என்பது நெருப்புக்கு சமமானது என கூறினான் இதனை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட துச்சாதனன் மீண்டும் திரௌபதியை பற்றி இழுக்க முற்பட்டான் இதனால் இருவருக்குள்ளும் சண்டை நடந்தது துச்சாதனன் திரௌபதி அடித்து கீழே தள்ளினான் கீழே விழுந்த திரௌபதியால் எழ முடியவில்லை துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து தரதரவென இழுத்து சென்றான் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து சென்றான் இதை பார்த்த அனைவரும் வாயடைந்து நின்றனர் துச்சாதனன் மாளிகையில் இருந்து சபை வரைக்கும் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து வந்தான் திரௌபதியின் அழகல் சத்தத்தையும் அவன் பொருட்படுத்தவில்லை திரௌபதி இழுத்து வந்து சபையில் தள்ளினான் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்